கோயம்புத்தூர் சிங்காநல்லூர்ங்க திருச்சி ரோடு சாந்தி சோசியல் சர்வீஸ் ஆப்போசிட்ல புதுசு ஒரு Gated Community D T C P plots மூணு பிளாட் இருக்குங்க. மூணு சென்ட் சவுத் ஃபேசிங், அதே மாதிரி நாலு cent east facing, thirty feet ரோடுங்க. திருச்சி ரோடு அரை கிலோமீட்டருங்க. பெர் சென்ட் வந்து டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் வருங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வீடு கட்டுறதுக்கும் பெஸ்ட் ஆப்ஷன். கோயம்புத்தூர் திருச்சி ரோடு சிங்காநல்லூர் வந்துங்க வெள்ளலூர் போகிற வழியில் SSVM ஸ்கூல் பக்கத்தில் D T C P plots ரெண்டு பிளாட்ஸ் இருக்குங்க. தேர்ட்டி ஃபீட் ரோடு, பெர் சென்ட் வந்து ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸுங்க. திருச்சி ரோடு மூணு கிலோமீட்டர் வருங்க. ஏரியா நல்லா போஸ்ட்டாக இருக்கும். அப்ரோச் நல்லா இருக்கும் உங்களுக்கு. SSVM ஸ்கூல் கரெக்டாக அரை கிலோமீட்டர் இந்த பிளாட். கோயம்புத்தூர் அவினாசி ஹோப் காலேஜ் வந்து சிங்காநல்லூர் போகிற வழியில் Aloft just back side சிவா நகரில் ஒரு D T C P plots இருக்குங்க. அஞ்சரை சென்ட்டுங்க. ஃபார்ட்டி பை சிக்ஸ்டி சைஸுங்க. தேர்ட்டி ஃபீட் ரோடு, நல்ல போர்ஷன் ஏரியாங்க. ஒரு பங்களா கட்டுறக்கும், இல்லை ஹாஸ்டல் மாதிரி பர்பஸ் கட்டுறக்கும், இல்லாட்டி வீடு ரெண்டல் மினி அப்பார்ட்மெண்ட் கட்டுறக்கும் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாங்கலாங்க. பெர் சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க. கரெக்டாக நம்ம காமராஜர் ரோடு, அதாவது இஎஸ்ஐ ரோடு, சிங்காநல்லூர் ஹோப் காலேஜ் ரோடு வந்து கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டர் இந்த பிளாட்டுக்கு அப்ரோச். கோயம்புத்தூர் அவினாசி ஹோப் காலேஜ் வந்து சிங்காநல்லூர் ரோட்டில் அவினாசி ஜஸ்ட் ஒரு முந்நூறு மீட்டர் இருக்குது Harishri bakery. Harishri bakery back சைடுங்க ஏழு சென்ட் லேண்ட் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலுக்கு ஒரு best purpose. Hostel investment properties கட்டுறக்கும் நல்ல பெஸ்ட் லேண்ட். இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கலாங்க. அவங்க கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி லேக்ஸ் பர்சன்ட்டுங்க. Slight negotiable. கோயம்புத்தூர்ங்க அவினாசி ரோடு CODISSIA பக்கத்தில் இஸ்கான் டெம்பிள்ங்க. இஸ்கான் டெம்பிள் பக்கத்தில் இருக்கிற ஜிஆர்ஜி லேஅவுட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேசிங் பிளாட் இருக்குங்க. தேர்ட்டி ஃபீட் ரோடு, ஃபார்ட்டி by sixty சைஸுங்க. DTCP approve பிளாட்டுங்க. நம்ம இங்கே ஏர்போர்ட் பாயிண்ட் ஃபைவ் ஒரு கிலோமீட்டர் வருங்க. அதே மாதிரி இஸ்கான் கோயில் ஜஸ்ட் ஒரு முந்நூறு மீட்டர் வருங்க. அவினாசி ரோடு கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் பிளாட்டுக்கு. சந்திரகாந்த் ஸ்கூல் வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. அவங்க கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பர்சன்ட்டுங்க. ஸ்லைட் நெகோசியபிள். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அது இண்டிவிஜுவல் வீடு கட்டுறதுக்கும் பெஸ்ட் ஆப்ஷனுங்க. கோயம்புத்தூருங்க அவினாசியோட KMCH ஹாஸ்பிட்டல் வந்து மூணு கிலோமீட்டர்லையுமே, அதே மாதிரி அவினாசியோட கோல்டு வந்து ரெண்டு கிலோமீட்டர்லையுமே, கருப்புராயம்பலத்துக்கு முன்னாடி இருக்கிறாங்க பாரத் ரத்ன நகர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா D T C P plot ரெண்டு பிளாட் சேல்க்கு இருக்குங்க. சவுத் ஃபேசிங் பிளாட்டு, அஞ்சரை சென்ட்டுங்க. ஒவ்வொன்றும் அஞ்சரை சென்ட்டுங்க. தேர்ட்டி ஃபீட் ரோட்டு மேலே வருதுங்க. அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி லேக்ஸ் பர்சன்ட்டுங்க. இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட் ஆகும். கோயம்புத்தூர் டைடல் பார்க் பேக் சைடு பார்த்தீங்கன்னா குருசாமி நகருங்க. குருசாமி நகர் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் ஃபேசிங்ல ஃபார்ட்டி ஃபீட் ரோட்டு மேலே ஒரு அஞ்சரை சென்ட் லேண்ட் சேல் இருக்குங்க. D T C P approve பிளாட்டுங்க. அவங்க கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ லேக்ஸ் பர்சன்ட். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி லேக்ஸ் போயிட்டு இருக்குங்க. இது வந்து ஸ்லைட் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு குத்து வருங்க. ஸோ உங்க ரேட் வந்து கம்மி கொடுக்குறாங்க. ஃபார்ட்டி ஃபீட் ரோடுங்க. நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு இருக்கு ஏரியாவில். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இல்லை இண்டிவிஜுவல் வீடு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனுங்க. கோயம்புத்தூருங்க அவினாசியோட KMCH ஹாஸ்பிட்டல் ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் நம்ம திருப்பதி அவென்யூவில் நார்த் ஃபேசிங்கில் ஒரு அஞ்சரை சென்ட் லேண்ட் சேல் இருக்குங்க. தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க. ஃபார்ட்டி பை சிக்ஸ்டி சைஸ் சைஸுங்க. D T C P approve பிளாட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் individual வீடு கட்டுறதுக்கும் இல்லை வந்து சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரி என்ன கமர்ஷியல் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாங்க. அவங்க கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் பர்சன்ட்டுங்க. Slight negotiable. Coimbatore அவினாசியோட ஏர்போர்ட் சிக்னல் வந்து காலப்பேட்டை ரோடு என்டர் ஆனீங்கன்னா ஜஸ்ட் ஒரு முந்நூறு மீட்டர் லெஃப்ட் டர்ன் பண்ணால் வரதாங்க டெக்ஸ் பார்க் ஏரியா. டெக்ஸ் பார்க்கு பக்கத்தில் செசி அவென்யூவில் அஞ்சரை சென்ட் லேண்ட் சேல் வந்துருக்குங்க. North facing forty feet road மேலேங்க. சந்திரகாந்த் ஸ்கூலுக்கு ஜஸ்ட் என்ட்ரன்ஸ்லேயே வந்ததுங்க. அவங்க கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் பர்சன்ட்டுங்க. Slight negotiable. நீங்கள் இண்டிவிஜுவல் ஹவுஸ் கட்டுறக்கும் இல்லை ஏதாச்சும் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் நல்ல பெஸ்ட் ஆப்ஷன். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கலாங்க. அவினாசியோட ஏர்போர்ட் சிக்னல் ஜஸ்ட் காலப்பேட்டை என்டர் ஆகி அரை கிலோமீட்டர் லெஃப்ட் டர்ன் பண்ணி டெக்ஸ் பார்க் சிசிமி கொடுத்து பார்த்தீங்கன்னா என்ஆர்ஐ கண்ணுங்க. என்ன பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வராமதி நகர் இருக்குங்க. இதுக்கு இன்னொரு அப்ரோச் பார்த்தீங்கன்னா விலாங்குறிச்சி ரோடு வந்தீங்கன்னா நம்ம டைடல் பார்க் அடுத்தது தண்ணி பந்தல். தண்ணி பந்தல் ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் ரைட் கட் பண்ணணும். குந்து ரைட் கட் பண்ணி இந்த லொகேஷன் வந்துடலாங்க. இது கொடிசியாக்கு ஜஸ்ட் பின்னாடி இருக்கிற ஏரியாங்க. இதில் வந்து ஆறு சென்ட் லேண்ட் சேல் இருக்குங்க. நாற்பதுக்கு எழுபதுங்க. தேர்ட்டி ஃபீட் DTCP approve plot. அவங்க கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி லேக்ஸ். கோயம்புத்தூர் அவினாசியோட KMCH ஹாஸ்பிட்டல் வந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டரில் பேக் சைடுங்க செந்தூர் திருநகர் இருக்குங்க. செந்தூர் திருநகரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு cent D T C P approve plot south ஃபேசிங்ல sale வந்துருக்குங்க. நாற்பதுக்கு எழுபதுங்க சைஸ். தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க. நல்ல போர்ஷன் ஏரியா. இன்வெஸ்ட்மெண்ட் இண்டிவிஜுவல் பெஸ்ட் ஆப்ஷனுங்க. அவங்க கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ லேக்ஸ் பர்சன்ட்டுங்க. Slight negotiable.